தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நமது சித்தரேவு ஊர் ஜமாத்தை சார்ந்த உலமாக்கள் சுமார் 250 உலமாக்கள் இருக்கக்கூடிய ஊர். தற்போது 150 170 சொல்லி உலமாக்கள் இருக்கிறார்கள். ரவுதத்துல் உலமா சபையின் சார்பாக நமது ஊர் ஆலிமுடைய மணமக்கள் சபைக்காக வேண்டி அழைப்பு கொடுத்தார்கள் என்று சொன்னால், சபையின் சார்பாக அந்த அழைப்பை ஏற்று சபையின் சார்பாக மணமக்களுக்கு வாழ்த்து மடல் கொடுப்பது பழக்கம். அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் இந்த மணமக்களுடைய பெற்றோர்கள் நமது ரவுதத்துல் உலமா சபைக்கு நிர்வாகத்திற்கு தனிப்பட்ட முறையில் உலமா சபைக்காக வேண்டி அழைப்பு கொடுத்ததின் பேரில் இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் ரவுதத்துல் உலமா சபையின் சார்பாக இந்த வாழ்த்து மடலை சேலம் மதரசாவுடைய முதல்வரும் ரவுதத்துல் உலமா சபைக்கு சிறப்புகள் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய பல சிறப்புகள், எல்லா சிறப்புகளையும் சொன்னோம்னு சொன்னால் நேரம் காணாது. அதனால குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே எந்த மாவட்டமும் செயல்படுத்தாத ஒரு செயல்பாடு ஊரில் இருக்கக்கூடிய உலமாக்களை, அதாவது 1922 முதல் 1922 முதல் 2022ஆம் ஆண்டு வரைக்கும் உண்டான உலமாக்களை ஒன்று சேர்த்து ஒரு மலராக வெளியிட்டது ரவுதத்துல் உலமா சபை. அந்த மலர் வெளியிடுவதற்கு பல உலமாக்கள் பெரும் சேவைகள் ஆற்றினார்கள். அதில் ஒரு மிகப்பெரிய முக்கிய தூணாக இருந்து செயல்பட்ட நபர் யஹ்யா ஹஸரத் அவர்கள். அவர்கள் இந்த வாழ்த்து மடலை வாசித்து நிர்வாகிகள் சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது வழங்கப்படும். அவங்க மணமக்களை வாழ்த்துவும் செய்வாங்க, ரவுதத்துல் உலமா சபையின் சார்பாக வாழ்த்துரையும் வாசிப்பாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
திண்டுக்கல் மாவட்டம் சித்தரேவு ஏராளமான உலமாக்களை ஈன்றெடுத்த புண்ணியமிக்க பூமி சித்தரேவு. அதனுடைய ரவுதத்துல் உலமா சபையின் சார்பாய் மணமக்களை வாழ்த்தி இந்த வாழ்த்து மடல் வழங்கப்படுகிறது. இறைவன் அருளால், இறைவன் அருளால் மனம் போல மணமக்கள் மங்களகரமாய் மன்றத்திலும் மன்றத்தில் வானுலகமும் மண்ணுலகமும் வாழ்த்துக்களை மலை போல் பொழிய மணப்பந்தலில் மலர் மாலை சூடிய மணமக்களை மகிழ்வோடு மாந்தர்கள் போற்ற மாநபியின் மாண்புகளை பேணி, மாநபியின் மாண்புகளை பேணி மகான்களின் துவாவோடு மாணிக்கமாய் இருவரும் மன நிறைவோடும் கனிவோடும் கரு தொற்றுமையோடும் இறை நெறியோடும் பல்லாண்டு வாழ வாழ்க வாழ்கவே என வாழ்த்துகிறோம். இப்படிக்கு ரவுதத்துல் உலமா சபை. பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபீ கைரும் வ ஆஃபியா. அல்ஹம்துலில்லாஹ். யாரு? சரி, இல்ல கொடுங்க. அவர் சிராஜுதீன் ஜெயினி சேர்த்துங்க. நடமாடும் ரவுதத்துல் உலமா. ஆமா, அவர் தான் எடுக்கணும். புதுக்கோட்டை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய பெருமைக்குரிய செயலாளர் ஜெகதாப்பட்டினத்துல பணி செய்கிறாரு. சித்தரேவு SA Jafar Ali என்ற சகாபர் உளவி BA அவர் வாழ்த்து மடல் வழங்குகிறார். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். திருப்பூரினுடைய இன்னிசை தென்றல் தாகாக்கனி தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக மணமக்களுக்கு வாழ்த்து மடல் வழங்கப்படுகிறது. இந்த வாழ்த்து மடலை அந்த சபையின் நிர்வாக பெருமக்கள் வழங்குவார்கள். அவ்வளவுதானா? முடிஞ்சுல.